இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நடுவில் நட்டி சாரை வந்து டைரக்ட் பண்ணணும்னு அவருக்கு கொல்ல ஆசை. என்கிட்ட கேட்டார், முடியுமா சார்ன்னு. பேசி பாருங்க, எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடலான்னு. அவர் வந்துட்டார். அவர் வந்ததுக்கப்புறமேல இவரால் அந்த சந்தோஷம் தாங்க முடியல. பட்ட பட்ட நாயே வயிற்றாலேயே போய் இவரால் நட்டியை டைரக்ட் பண்ண முடியலைங்க. டைரக்ட் பண்ண முடியல, வயிற்றாலையாக போயிங்க. ரெண்டு மாதம் வயிற்றால. அதுக்கு நடுவில் நட்டி சாருக்கு வந்து தனியாக வந்து நாங்கள் வந்து இன்னொரு டைரக்டரை போட்டு, ஒரு ஸ்டெப்னி ஒரு டைரக்டரை போட்டு அஞ்சு நாள் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் இந்த வயிற்றாலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அதை ட்ரீட் பண்ண என்னுடைய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ஃப்ரெண்டுங்க உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கூட்டிகிட்டு கொண்டு போய் காமிச்சு, டைஃபாய்டு ஃபீவர் கிளைம் முக்கியமான சீன் எடுக்கணும், அதை அருமையாக எடுக்கணும்னு அவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருக்காரு. நடுங்குது, ஃபீவரு, வயிற்றால. நீங்களாம் சொன்னால் ஆச்சரியமாயிடுவீங்க. பாத்ரூம் பக்கத்துலேயே படுத்துக்கிட்டே மூணு நாள் ஷூட் பண்ணாங்க. அவ்வளவு கஷ்டம். கடைசியாக நான் சொல்லிட்டேன், நீ நிறுத்த ஷூட்டிங்க, நீ வா ஹாஸ்பிட்டலுக்கு. என் ஹாஸ்பிட்டலில் வச்சு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேறு என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் செட்ரேட் பண்ணிட்டு கடைசியில் அது பயந்தான் குணா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வைத்தியம் பண்ணி சரி பண்ணி திருப்பி கொண்டாந்து விட்டோம். ஸோ அந்த அளவுக்கு இவரெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சினிமாவுக்காகவே சாவுவாருங்க. அவ்வளோதாங்க. அஞ்சு பைசா வேண்டியது இல்லைங்க. குணான்னு ஒருத்தன் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு நாலு பேர் சொல்லணும், ஒரு படத்தை எடுத்து இந்த ஜனங்களுக்கு போட்டு காமிச்சிடணும். அதை தவிர வேற எந்த ஆசையும் இல்லை, எதுவுமே கிடையாது. எனக்கும் இந்த சமுதாயத்திலிருந்து நான் மேலே வந்திருக்கேன். எத்தனையோ ஜனங்களுடைய உழைப்பில் தான் நான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படித்தேன், செலவெல்லாம் படித்தேன், எம்பிபிஎஸ் படித்தேன், எம்டி படித்தேன். நீ நல்ல பொசிஷனில் இருக்கேன். என்னோட தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. நம்மளை உருவாக்குன இந்த சொசைட்டிக்கு எதையாவது திருப்பி செய்ய முடியுமா? இது ஒரு பவர்ஃபுல் மீடியா, அவ்வளோதான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆசையே அவ்வளோதாங்க. நாங்கள் ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கோம், அவ்வளோதான் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு. அது ஒரு அழகான வீடு, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அந்த லெவலில் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு எவ்வளவு சிறப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிறப்பான படத்தை கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கிறோம். அதுக்கடுத்தது இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் நடித்தவங்க எல்லாத்தையும் பற்றி சொல்லணும். நட்டி சார் அவருடைய நடிப்பை பற்றி உங்க யாருக்குன்னா சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ஹீரோ.
அப்படின்னு என்னென்னா, எந்த சிக்கல் எந்த பிரச்சனை செலவு ஒன்றும் வைக்க மாட்டாருங்க. கேரவனே கிடையாதுங்க, கேரவன் கிடையாதுங்க. நடு ரோட்டில் அவர் வாட்டுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாருங்க, அவ்வளோதாங்க. எந்த எந்த நமக்கு செலவு வைக்க மாட்டார். அதே மாதிரி என்ன அவருடைய ஷெட்யூல்லாம் பர்ஃபெக்டாக பக்காவாக பத்து நாள் ஷூட்டிங், ஒன்றரை நாள் பேட்ச் ஒர்க்கு, பத்து பதினொன்றரை க்ளீன் டன், அவ்வளோதான். அவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக. அவங்க சொன்னாங்க யாரை நம்பி வந்தாங்க அப்படின்னு, அது எப்படியோ தெரியல, எனக்கு வந்த எல்லாருமே நல்லவங்களாக தான் இருந்தாங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இதில் மோசமானவங்க இருப்பாங்க, இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அதெல்லாம் சினிமா எடுத்து நம்ம முடிச்சதுக்கு அப்புறமேல் தான் இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வர்றாங்க. அவங்க தான் பிரச்சனையாக இருக்காங்க. சினிமாவில் இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி என்னுடைய ஹீரோ, செகண்ட் ஹீரோ இருக்கிறார் நிஷாந்த், கடுமையான உழைப்பாளி. என்னுடைய ஹீரோயின் என்னுடைய ஹீரோயின் பெரிய லெவலுக்கு வருவாங்கங்க. நான் இந்த மேடையில் நான் வந்து உங்களுக்கெல்லாம் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஃபென்டாஸ்டிக் ஆக்ட்ரஸ், பயங்கர பர்ஃபெக்ட்டு, எந்த விஷயத்துக்கும் அவ்வளோ அற்புதமாக கோஆப்ரேட் பண்ணி எவ்வளோ ஒரு டேக் ரெண்டு டேக்கில் முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. அதே மாதிரி என்னுடைய படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே எல்லாருமே நல்ல நல்ல ரோல் பண்ணாங்க, நல்லா நடித்தாங்க. என்னுடைய எடிட்டரை பற்றி சொல்லணும், அவனையெல்லாம் நான் கசக்கி புழிஞ்சு காய போட்டிருக்கேன். என்னோட மென்டல் ஹாஸ்பிட்டலுங்க, முப்பது பெட் இருக்குது. அங்கே ஒரு மாதம் வந்து இருப்பான். அங்கே ஒரு ரூமில் தங்கிக்கிட்டு டெய்லி நான் பெண்டை கழட்டிடுவேன். ஒவ்வொரு சீனாக இன்ச்சு பை இன்ச்சு கட்டடிப்போம். சார் இப்படி வச்சா நல்லா இருக்காது சார், வெய்யா எனக்கு இதான் பிடிச்சிருக்கு சார், இது வச்சா டெக்னிக்கலாக இது ரைட், இந்த ஆக்சிஸ் அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, இந்த சீன் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு நான் சாதாரண ஆள், எனக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் பிடிக்கும், நீ டெக்னிக்கலாகவே பேசிகிட்டு இருக்காத. இப்படியே உக்காந்து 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 பண்ணின கஷ்டம் அவனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே மாதிரி என்னுடைய மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாத்துக்கும் மியூசிக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மியூசிக் டைரக்டரு. ஆனால் என்னென்னா தீபாவளிக்கு பேண்ட்டு கொடுத்தீங்கன்னா பொங்கல் கொடுப்பான், அது ஒன்று தான் பிரச்சனை. அவன் தீபாவளி பேண்ட்டை தீபாவளிக்கே கொடுத்துட்டான்னா ரொம்ப பெரிய ஹைட்டுக்கு போயிடுவான். அதனால் இந்த இந்த மேடையில் நான் எல்லாருக்கும் முன்னாடி நான் சரணுக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, எப்போ பேண்ட்டு கேட்குறாங்களோ அப்போ பேண்ட்டை கொடுத்துரு. நீ நல்ல டெய்லர்னு எங்களுக்கு தெரியும், பட் தீபாவளி பேண்ட்டை தீபாவளி அன்னைக்கு காலையில் தான் துணி எங்கே இருக்குன்னு தொலைவிட்டு இருப்பான். அது ஒன்று தான் பிரச்சனை. மற்றபடி ஒரு ஃபென்டாஸ்டிக் மியூசிஷியன். அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ எனக்கு நான் இப்போ கம்பேர் பண்ணுறது உங்களுக்கு ஒரு ஒரு அதிகமாக கூட தெரியலாம், ஒரு எம்எஸ்வியோட கம்பேர் பண்ணலாம். எம்எஸ்வி பட்டத்துராணி பாட்டல் பாட்டு பார்த்து கேட்டிருப்பீங்க, தொண்ணூத்தாறு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருப்பார். பட்டத்துராணி பாட்டு பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதில் அது மாதிரி எங்கே கேப் கிடைக்குதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தட்டுவான், உள்ள விட்டுட்டே இருப்பான். அவனுக்கு வந்து அந்த கொஞ்சமே பத்தாது. நான் சொன்னேன் நல்லா இருக்கு உடியா அப்படின்னா நைட்டு ஒரு ஒர்க் பண்ணி அனுப்புகிறேன் சார் அப்படின்னு ஒரு மூணு இன்ஸ்ட்ருமெண்ட் உள்ள விட்டுருவான்.
கேப் கிடைக்கிற இடத்துல இதெல்லாம் வந்து இயர் கேண்டி சார், காதில் கேட்க நல்லா இருக்கு சார் அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாள் நல்லா வருவார் லைஃப்பில். ஸோ என்னுடைய டீம் எல்லாருமே திருப்பி இவங்களோட சேர்ந்து நான் ஆறு கதை வச்சுருக்கேன். அந்த ஆறு கதையுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் நட்டி சாருக்காக இன்னொரு கதை வச்சுருக்கோம். அதை நான் சொல்லியிருக்கேன் சார்கிட்டையும். அது ரொம்ப ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு கதை இருக்குது. அது அவர் பண்ணால் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். இந்த ஆறு கதையும் நான் பண்ணுவேன். அது இந்த மேடையில் நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இதில் வெற்றி தோல்வியை பார்த்து நானும் என் டைரக்டரும் பயப்பட போகிறதில்ல. நீங்கள் நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எங்களை பாராட்டி எழுதுங்க என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.